வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல நம்ம இந்தியாவோட புதிய காப்பாளனா இப்போ ஒருத்தர் களம் இறங்கியிருக்காரு பார்த்தீங்களா, INS Vikrant. நம்ம தலைவரை பத்தி தான் முழுக்க முழுக்க நிறைய விஷயங்களை பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். நம்ம இந்திய பாதுகாப்பு துறையோட முக்கியமான நாளா இந்த நாளை பார்க்கலாம். ஏன்னா கடல் சார்ந்த பாதுகாப்பு அப்படின்றது நம்மளுக்கு ஒரு டிராபேக்காக இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட லூப் ஹோலும் இப்போ அடைக்கப்பட்டிருக்குங்க. எஸ், INS Vikrant அப்படின்ற ஒரு இமாலய கப்பல் மூலமா. இப்போ நம்ம கிட்ட இருக்க கப்பல்கள் இருக்குல்லங்க, இது எல்லாத்த விடவும் ஏழு மடங்கு பெரிய கப்பல் தான் இந்த INS Vikrant. முதல் உள்நாட்டு தயாரிப்பான ஏர்கிராஃப்ட் கேரியரா இதை நம்ம பார்க்கலாம். ஏர்கிராஃப்ட் கேரியர்னா குழம்பிடாதீங்க, இந்த விமான தாங்கி கப்பல்கள்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில நாம முத முறையா உள்நாட்டுக்குள்ள தயாரிச்சிருக்கோம். வெளிநாடுக்குள்ள ஹெல்ப்பை பெருசா நம்ம நாடாம, ஓகேவா? Largest and most complex warship ever built in India. நம்ம இந்தியாவில் கட்டப்பட்டதிலேயே இதை விட ஒரு அதிநவீனமான இந்த அளவு இமாலய சைஸ்ல இருக்க ஒரு கப்பலே கிடையாதாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதை உருவாக்குறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி ரூபாய் இருக்கு. ஆனால் என்ன தெரியுமா ப்ளஸ் பாயிண்ட், அந்த இருபதாயிரம் கோடி ரூபாவும் நம்ம இந்தியன் எக்கானமியை விட்டு மொத்தமாக வெளியே போகலை. இந்த பணத்துல எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பணம் இந்திய பொருளாதாரத்துக்கே திரும்ப வந்திருக்கு. ஏன்னா உள்நாட்டு தயாரிப்புன்னு நான் முதல்லயே சொன்னேன், இங்கே இருக்க கான்டென்ட்ஸையும் இங்கேயே இருக்கிற மேன் பவரையும் பேஸாக வச்சு தான் நம்ம இந்த அளவு இந்த கப்பலை கட்டி முடிச்சிருக்கோன்றதுனால போட்ட பணத்துல பெரும்பாலான பணம் இந்தியன் எக்கானமிக்குள்ள போயிருக்கு. நல்ல விஷயம். சோழர் காலத்துல இந்த கப்பல்கள்லாம் இருந்ததா ஒரு சில டிசைனை நீங்க பார்த்துருப்பீங்க. அஞ்சல் தலையா கூட மத்திய அரசு வெளியிட்டு இருந்தாங்களா, கண்டிப்பா அதை பார்த்துருப்பீங்க. அந்த சோழர் கால டிசைன் முதற்கொண்டு இன்னும் ஒரு சில மன்னர்களோட இந்த அந்த காலகட்ட டிசைன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தியா, கப்பல்கள் டிசைன்லாம், இதெல்லாம் பேஸா வச்சு இந்த விக்ராந்தை நாங்க பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மத்திய அரசு ஓப்பனா சொல்லியிருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்மளோட சேவையில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற கப்பல்களும் சேர்த்து சொல்றேன், இந்த டிசைன்ஸையும் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிநவீன டெக்னாலஜி எது எது இருக்கு அந்த டிசைன்ஸை கையில் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் மன்னர் காலத்து கப்பல்கள் என்ன டிசைன் இருக்கு அதையும் கையில் எடுத்து இப்படி ஒரு கலவையா சேர்த்து ஃபைனல் ரிசல்ட்டா கிடைச்சிருக்கிறது தான் இந்த INS Vikrant தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு கப்பல்கள், ஒன்று ஐஎன்எஸ் கல்கட்டா, இன்னொன்று ஐஎன்எஸ் கமோட்டா. இந்த ரெண்டு கப்பல்களோட டிசைன்ஸ் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினேழு வரவான ஐஎன்எஸ் கல்வாரி அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரவான ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம், இந்த ரெண்டு கப்பல்களோட டிசைன்ஸையும் அடிப்படையாக கொண்டிருக்காங்க. இதுக்கு எல்லாத்த விட முன்னோக்கி போகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்த படகுகள் கட்டுற முறை இருக்குல்ல, இந்த டிசைன்ஸையும் இதுக்கு ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்திருக்காங்க. அல்டிமேட்டா சோழர்களோட கப்பல் கட்டுற டிசைன் இருக்கு பார்த்தீங்களா, இது சம்பந்தமான ஒரு சில குறிப்புகளை எடுத்து அதையும் இந்த vikrant கப்பலோட கட்டுமானத்துல ஒன் ஆஃப் the main டிசைனா பயன்படுத்திருக்காங்களாம். இப்போ நீங்க பார்க்க போறது முக்கியமான ஒரு காணொலி தொகுப்புங்க. அதாவது இந்த INS Vikrant அப்படின்ற கப்பலோட டிசைனையும் அந்த டிசைன் எப்படி அனாலிசிஸ் பண்ணப்பட்டிருக்கு, இந்த எல்லா விஷயங்களையும் முழுக்க முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இந்த கப்பலை பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. இப்ப கேரளா முழுக்கவே விழா கோலம் பூண்டதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அங்கதான் அந்த செரிமனி நடந்திருந்துச்சு. இந்த vikrant நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்க இந்த நேரத்துல ஒரு பெரிய பெருமை இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. உலகத்திலே பாத்தீங்கன்னா வெறும் ஆறே நாடுகளால மட்டும்தான் தன்னிச்சையா தங்கள் நாட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய aircraft கேரியரை உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட திறன் ஆறு நாடுகளுக்கு மட்டும்தான் இருக்கு. The group of six nations. அந்த பட்டியலில் நம்ம இந்தியா இப்ப சேர்ந்திருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? நம்ம இந்திய மக்களோட உள்நாட்டு திறமை இருக்கு பாத்தீங்களா? இதோட ஒட்டுமொத்த சங்கமமா, இதோட ஃபைனல் அவுட்புட்டா தான் இந்த கப்பலை நம்ம பார்த்தே ஆகணும். எழுபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் கான்டென்ட்ஸ் பாத்தீங்கன்னா இண்டிஜினியஸா இருக்கு. அதாவது உள்நாட்டுல இருந்தே எடுத்து இந்த கப்பல் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கப்பல் உருவாக்க பயன்படுத்தப்பட்ட ஸ்டீல் இருக்கு பாத்தீங்களா? இதோட அளவு மட்டுமே இருபத்தி ஆறாயிரம் டன்ஸுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஓஇஎம்ஸ் கிட்ட நாம பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கோம். அதாவது கவர்மெண்ட் டிஃபென்ஸ் செக்டார் பார்ட்னர்ஷிப் வச்சு உருவாக்கியிருக்காங்க. ஓஇஎம்ஸ்னா குழம்பிடாதீங்க, ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட நிறுவனங்கள். இதுல உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா பிஹெச்இஎல்லா இருக்கட்டும், எல்என்டியா இருக்கட்டும், ஏன் டாடா வரைக்குமே இது மாதிரி நிறைய ஓஇஎம்ஸ் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்திருக்கு பார்ட்னர்ஸா. நூற்றுக்கும் மேற்பட்ட M S M Es, micro small and medium enterprises, இது மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் உள்ள கை கொடுத்திருக்கு. அண்ட் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸும் இந்த ப்ராஜெக்ட்ல இணைஞ்சிருக்கு. இந்த அளவு ஒட்டுமொத்த இந்தியாவும் கை கோர்த்து தான் இப்பேற்பட்ட ஒரு இமாலய கப்பலை நாம உருவாக்கியிருக்கோம். இந்த ஐஎன்எஸ் விக்ராந்துக்கு ஒட்டுமொத்தமா மூன்று நோக்கங்கள் இருக்கு. அதுல முதல் நோக்கம் பாதுகாப்பு. அதாவது அணு ஆயுதத்தை சோதனை பண்ணுவாங்க. பண்ணதுக்கு பிற்பாடு விளக்கம் கேட்கிறப்ப அந்த குறிப்பிட்ட நாட்டு அரசு என்ன தெரியுமா சொல்லும், நாங்க பாதுகாப்புக்காக தான் சோதனை பண்ணணும்னு சொல்லுவாங்க. It means ஒரு ஆயுதம் அப்படின்றது முதல்ல தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடாது, நம்மளை தற்காத்துக்க அந்த ஆயுதம் பயன்பட வல்லதா இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த கப்பலும் நம்மளை பாதுகாக்கிறதா இதோட முதல் நோக்கம். ரெண்டாவது நோக்கம், இன்கேஸ் எதிரி நாடுகள் ஏதாவது பேராசைப்பட்டு நம்ம நாட்டின் மீது கடல் சார்ந்து ஏதோ தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா அப்ப தற்காப்புக்காக இந்த கப்பல் ஹெவியான தாக்குதல்களை முன்னெடுக்கும். அதுக்கான ஃபீச்சர்ஸை உள்ள இருக்கு, நான் அதை பத்தி போக போக சொல்றேன். இதுல மூணாவது விஷயம் பேரிடர் மேலாண்மை. இந்த பேரிடர் காலங்கள்ல இந்த கப்பல் மூலமாகவும் மக்களுக்கு பெரிய உதவிகள் கிடைக்கும். இதுலயே மாற்று கருத்தே இல்லைங்க, மத்திய அரசு கேரண்டியா சொல்லியிருக்கு. ஓகே, இந்த ஐஎன்எஸ் விக்ராந்தோட வெற்றி பயணம் என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாம இந்த கப்பலோட ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் இந்த கப்பலை கட்டுறதுக்கான இந்த ஸ்டீல் கட்டிங் ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த ஸ்டீல் கட்லாம் பர்ஃபெக்டா முடிஞ்சா மட்டும்தான் பொருத்துதல் பணி கரெக்டா நடக்கும். இவ்வளோ பெரிய ஒரு ராட்சச கப்பலை நம்மளால பார்க்கவே முடியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த கப்பலோட அடிப்படை கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லா முடிஞ்சிருச்சுங்க. இதை இந்த ப்ராசஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பேக் போன்னு சொல்லுவாங்க. இந்த கப்பலோட பேஸ்மெண்ட் ப்ராசஸ் இருக்குல்ல, இதெல்லாமே தான் சொல்றேன். இது எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடியுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் மேல இருக்க விமான ஓடுதளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்பு முற்று முழுதா கட்டி முடிக்கப்படுதுங்க. இதனாலதான் இதை நம்ம aircraft carrier அப்படின்னு சொல்றோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் உள்நாட்டு தயாரிப்பு இது நம்ம சொல்ற அளவுக்கு தான் இண்டிஜினியஸ் கண்டென்ட்டை நம்ம நிறைய எடுத்திருக்கோன்ற விஷயம் கன்ஃபார்ம் செய்யப்படுது. இதுக்காக ஒரு செரிமனியா நடத்தப்படுது அந்த டைம்ல. அவ்வளோ பெரிய விஷயமா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் இந்த கப்பலோட முதற்கட்ட சோதனை ஓட்டம் வெற்றி அடையுது. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கடல் சோதனை ஓட்டம் நடந்துகிட்டே இருக்குங்க. பல நாட்கள் வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. அதுல நம்ம ஜெயிச்சிட்டோன்ற விஷயமும் சமீபத்துல அறிவிக்கப்பட்டுச்சு. அண்ட் இது எல்லாத்தையும் கடந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல இந்த கப்பலை தயாரிச்சிருக்க கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட்ல இருந்து நம்ம இந்தியன் நேவி கிட்ட கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த கொடுக்கப்பட்ட கப்பலை தான் பிரதமர் மோடி அவர்கள் இப்ப நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷ உழைப்பு இந்த ஒரு கப்பலை உருவாக்குறதுக்காக இவ்வளவு இந்தியர்கள் சேர்ந்து கைகோர்த்து உழைச்சிருக்கோம். அப்பேற்பட்ட கப்பலோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்னென்ன, அந்த கப்பலோட நீளம் என்ன, அகலம் என்ன, என்னென்ன வசதிகள் இருக்கு, எல்லாத்தையும் இப்ப முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த கப்பலோட நீளம் பார்த்தீங்கன்னா இருநூற்று அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். டிஸ்பிளேஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு டன்ஸ். இது எந்த அளவு வேகமா போகுன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி எட்டு நாட்ஸுங்க. இது எப்படிப்பா இந்த அளவு வேகமா போகுதுன்னு அதுக்கான காரணம் கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு கேஸ் டர்பைன்ஸ் இந்த கப்பல்ல இருக்கு. ஸோ இதுதான் இந்த அளவு ஸ்பீடுக்கான காரணம். ஒட்டுமொத்த பவர் பார்த்தீங்கன்னா அந்த கப்பல்ல இருபத்தி நாலு மெகாவாட்ஸுங்க. இந்த கப்பல்ல இருக்க ஐஸ் அண்ட் இயர்ஸை பத்தி பேசியே ஆகணும். அதாவது எந்த அளவு கேட்க முடியும், எந்த அளவு பார்க்க முடியும், இது சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். RAN four nought one three D air surveillance radar இதுல இருக்கு. M F star TACON resistor E aviation complex, Shakti E V suite, diver detection system, E L K seven nought three six U H F. And self ப்ரொடெக்ஷனை பத்தி பேசணும்னு பார்த்தீங்கன்னா குவாட் ஷெஃப் டிகாய் சிஸ்டம் இருக்கு. அண்ட் டாபிடோ டிகாய் சிஸ்டமும் உள்ள இருக்கு. இதோட ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி பலத்தை பத்தி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா Barak eight SAM A K six thirty close in weapon system, stabilised remote controlled கன்ஸும் இங்க பொருத்தப்பட்டிருக்கு. விங்ஸ் ஆஃப் ஃபியூரி இந்த விமானங்கள், ஹெலிகாப்டர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா முப்பது கவுண்ட் வருதுங்க. இப்போ நீங்க பார்த்த ஸ்பெசிபிகேஷன்ஸ்லாம் என்னங்க, நான் சொல்ல போற இந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். அதாவது இந்த ஃபிளைட் டெக் இருக்கு பார்த்தீங்களா அந்த கப்பல்ல, இது மட்டுமே ரெண்டு கால்பந்தாட்ட மைதானங்களை விட பெருசாங்க. ரெண்டு கால்பந்தாட்ட மைதானம் ஒன்னா வச்சா கூட இது அளவுக்கு வர முடியாது, அவ்வளோ பெருசு இது. இங்க இருக்க ஃப்ளோர்ஸ் ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஃப்ளோர்ஸ் இருக்கான். இங்க இருக்க கம்பார்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கம்பார்ட்மெண்ட்ஸ். இந்த க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்களா, ஆப்வியஸாக இவங்களுக்காக தான் அந்த கம்பார்ட்மெண்ட்ஸு. இவங்களோட எண்ணிக்கை மட்டுமே ஆயிரத்தி அறநூறு பேருங்க. இவ்வளோ பேர் இந்த கப்பலில் சர்வீஸ் பண்ணாலும் பிரச்சனையே இல்லாமல் சர்வீஸ் போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கப்பல். பெரிய சமையலறை ஒன்றும் அந்த கப்பலில் பார்க்க முடியும். ஏன்னா என்னதான் உள்ள அந்த அளவுக்கு க்ரூ இருந்தாலும் அவங்க கரெக்டாக செயல்படணும், இயங்கணும் அப்படின்னா உணவு வேணும்ல, அதை இங்கே இன்றியமையாத தான் பார்த்தே ஆகணும். இந்த பெரிய சமையலறை பற்றி சொல்லி ஆகணும்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ரொட்டிகளை தயாரிச்சிட முடியுமா? அவ்வளோ பெரிய சமையலறை. ஸோ நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அந்த சமையலறையோட விசாலமான அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
இங்க இருக்க மெடிக்கல் காம்ப்ளெக்ஸை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா எப்ப வேணாலும் உள்ள இருக்க க்ரூல இருக்க யாருக்கு வேணாலும் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். திடீர்னு அட்டாக் நடத்தப்படலாம். இதை எதிர்த்து தாக்குதல் நடத்துறப்ப இவங்களுக்கு காயம் ஏற்படலாம். இல்லைன்னா பணியின் போதே அவங்களுக்கு காயம் ஏற்படலாம். இது போல நடக்கிறப்ப ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை வச்சு மட்டும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ இதுக்காக ஒரு பெரிய மெடிக்கல் காம்ப்ளெக்ஸையே அந்த கப்பலை வச்சிருக்காங்க. இதுல இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றேன், நீங்களே ஆடி போயிடுவீங்க. பதினாறு படுக்கைகள் கொண்ட ஒரு hospital, modular emergency operation theatre உள்ள இருக்கு, அறுவை சிகிச்சைக்கானது அதிநவீன வசதிகளோடு. பிசியோதெரபி கிளினிக் உள்ள இருக்கு, இன்டென்சிவ் கேர் யூனிட்டும் இருக்கு, ஐசியூ இருக்கு பாத்தீங்களா, அதுவும் உள்ள இருக்கு, பத்தாலஜி செட்டப்பும் உள்ள இருக்கு. அண்ட் ரேடியாலஜி குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா சிடி ஸ்கேனர், எக்ஸ்ரே மிஷின் எல்லாமே உள்ள வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மிஷினும் எந்த ரேட் இருக்கும் ரேடியாலஜில, அது எல்லாமே உள்ள எக்யூப்டா இருக்கு. டென்டல் காம்ப்ளெக்ஸ் உள்ள இருக்கு, ஐசோலேஷன் வார்டும் உள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் மேல டெலி மெடிசன் ஃபெசிலிட்டிஸும் உள்ள வச்சிருக்காங்க. இந்த கப்பலுக்குள்ள இருக்க பிளாட்ஃபார்ம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ் தான் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிறவங்க கரெக்டா சர்வேலன்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணா மட்டும்தான் கப்பலோட எல்லா ஃபங்க்ஷன்ஸும் பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது பவர் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்ஸ். இதுதான் கப்பலோட இதயமே. இங்க பவர் சப்ளை மட்டும் கட்டாச்சு, அங்க ஒட்டு மொத்தமா எல்லா மேட்டரும் முடிஞ்சதுக்கு சமம். இண்டிஜினியஸ் ஸ்டீலுங்க, அதாவது இந்த கப்பலை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட ஸ்டீல் எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள தயாரிச்சது, பெரிய விஷயம். இந்த கப்பலோட ரத்த ஓட்டமே இந்த ஸ்டீல்ஸ் தான். அட்வான்ஸ்டு ரேடார்ஸ் தான் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய ஒரு மேசிவான ரேடாரை நீங்க இதுக்கு முன்னாடி சத்தியமா பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போ உங்க கண்ணில் தென்படுறது இந்த கப்பலுக்குள்ள இருக்க கம்பாட் சிஸ்டம்ஸ் தாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்தபடியே தான் எதிர்த்தாக்குதல் ஏதாவது நடத்தப்பட போகுதா, இல்லைனா நமக்கு எவ்வளவு தூரத்துல அச்சுறுத்தல் காத்துக்கிட்டு இருக்குன்ற எல்லா விஷயமும் இங்க இருந்தா மெஷர் பண்ணுவாங்க. இந்த ஒரு புகைப்படம் பார்த்து யாரும் குழம்பிடாதீங்க. இதை வந்து டார்பெடோ டியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீருக்குள்ள போனபடியே ஏவுகணைகள் அட்டாக் பண்ண பாத்தீங்களா, அந்த டார்பெடோஸ் எல்லாமே பயணிக்கிற ஆரம்ப புள்ளி தான் இந்த டியூப்ஸ். இந்த துப்பாக்கியோட பேரல் இருக்குல்ல, அதுல இருந்து தோட்டா வெளியே வருது பாருங்க, அந்த பேரல் தான் இங்க டியூப்னு சொல்றேன், அப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த கப்பல்ல இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்க ராக்கெட்ஸையும் ராக்கெட் லான்ச்சர்ஸையும் தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. கன் மவுண்ட்ஸையும் இந்த கப்பலை சுத்தியும் உங்களால பார்க்க முடியும். எந்த தரப்புல இருந்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டாலும் நாம் அடிக்கிற அடி மரண அடியா விழும். அதுக்காக இந்த கன் மவுண்ட்ஸ் எல்லாமே கப்பல்ல இருக்கு. அண்ட் பிரம்மோஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ற அளவுக்கு கேப்பபிலிட்டி இந்த கப்பல்ல இருக்கு. பிரம்மோஸ் மிசைல்ஸும் உள்ள இருக்கு. வோக்கல் ஃபார் லோக்கல், புரியலையாங்க? அதாவது உள்நாட்டு மக்களுக்கான குரல்னு அர்த்தம். நாம வெளிநாடுகளை நம்பி பொருட்களை தயாரிக்கிறதை விடுத்துட்டு நாம இந்தியாக்குள்ளேயே பொருட்களை தயாரிச்சு அதை நம்ம அசம்பிள் பண்ணலாம். இதுதான் வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்றது. இதன் மூலமா அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அரசுக்கும் பெருசா செலவு ஏற்படாம இருக்கும். புரியுதா? இவ்வளவுதான் விஷயம். இந்த ஒரு முழக்கத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த ins vikrant ப்ராஜெக்டே முழுக்க முழுக்க இப்ப செஞ்சு முடிக்கப்பட்டிருக்கு. இது இந்தியர்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய பெருமை தான். மாற்று கருத்தை இல்லை, மார்தட்டி சொல்லிக்கலாம். இதை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு நேரடியாக வேலை வாய்ப்பு இந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலமா கொடுக்கப்பட்டிருக்கு. பதிமூணாயிரம் பேருக்கு மறைமுக வேலை வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இப்ப கட்டுமானத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது கப்பல்கள் பிளஸ் அது கூட நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாமே இருக்கு.
இந்த கப்பல்கள் எல்லாம் கட்டுமானம் முடிஞ்ச பிற்பாடு அதோட ஃபைனல் ரிசல்ட்டை பார்க்கறதுக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதுக்கே இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அப்போ அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல நல்ல விஷயம் தான். நம்ம கவர்மெண்ட்டை விமர்சிச்சிருக்கிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா சொல்லலை, என்னப்பா இந்த அளவு பெருசாக பேசலாம் நினைக்காதீங்க, விமர்சிச்சிருக்கோம். ஆனால் நல்ல விஷயம் கவர்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அதை பற்றி பேசலாம், தப்பே கிடையாது. அண்ட் இந்த ins vikrant சார்ந்து இந்தியர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குங்க. ரெண்டு தேதிகள் சம்மந்தப்பட்டது. அதாவது மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலில் இருக்க விமான ஓடுதளம் இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்து ஃப்ளைட் ட்ரையல்ஸ்னு சொல்லுவாங்க. இது வர நவம்பர் மாதம் நடக்க போகுது. இது வெற்றி அடையும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இது மேலே இவ்வளோ நம்பிக்கை இருந்தனால தான் இப்போ நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு விஷயத்துல நம்ம தாண்டி வந்துருவோம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் மிடில், அதாவது இடைப்பகுதியில் நான் சொல்ல போகிற இன்னொரு விஷயம் நடக்கும். இந்த ins vikrant கப்பல் இருக்கு பாருங்க, இது முழுமையா இயக்கத்துக்கு வரும், ஃபுல்லி ஆபரேஷனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த விமானம் இங்கே லேண்ட் ஆகிற விஷயம், டேக் ஆஃப் ஆகிற விஷயம் எல்லாமே கரெக்டாக இருந்து அதுக்கப்புறம் ஒரு சில அப்சர்வலாக உள்ள நடந்த பிற்பாடு தான் அடுத்த வருஷம் மிடில் இது முழுமையா செயல்பாட்டுக்கு வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நம்மளுக்கு அப்டக்கலாக இருக்காதுன்னு நம்புறேன் ஒரு இந்தியனா. பார்க்கலாம். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலா நம்ம இந்தியன் நேவியோட ஒரு புதிய என்சைனுங்க. இதுக்கு முன்னாடி மற்ற நாடுகளோட என்சைன்ஸ் தான் உள்ள நம்மளோட ஃபிளாக்ல பார்க்க முடியும், நேவியோட ஃபிளாக்ல. ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் டைமா நம்மளோட என்சைனை, நமக்கான என்சைனை அந்த ஃபிளாக்ல பார்க்கறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி, நம்மளோட தேசிய கொடி இருக்கும். அதுக்கு ரைட் சைட் பாட்டம்ல பார்த்தீங்கன்னா இந்த என்சைன் இருக்கும். இதுல இருக்க நீல நிறம் ஆக்சுவலா குறிக்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்மளோட மையம் அதுதான். ப்ளூ ஆக்டோகனல் ஷேப்பா இருக்க இதுல எட்டு முனைகள் இருக்கும். நீங்களே கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டா எட்டு முனைகள் இருக்கும். இது எல்லாமே எட்டு திசைகளை குறிக்கிறது. அதாவது எந்த திசையில இருந்து எந்த மாதிரியான தாக்குதலை யார் நடத்தினாலும் சரி, என்ன சவால்கள் இந்த எட்டு திசையில இருந்து வந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நாங்க எதிர்த்து போராட தயாரா இருக்கோம். எங்களுக்கு எந்த விதமான பின்வாங்குற முடிவும் இல்லைன்றத ஆணித்தனமா உலகத்துக்கு சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியன் நேவியோட நியூ என்சைன் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த ட்வின் கோல்டன் பார்டர் ஷீல்டையும் உங்களால பார்க்க முடியும். இந்த சுத்தி பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல இருக்கு பாத்தீங்களா, இதை தான் நம்ம கோல்டன் பார்டர் ஷீல்டு அப்படின்னு சொல்றோம். ஷீல்டுனா கவசம், ஓகேவா? ஆக்சுவலா இந்த ஒரு ஐடியா எங்க இருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, மராத்திய மன்னர் சத்ரபதி சிவாஜி இருக்காரு பாத்தீங்களா, அவரோட கப்பல் படையை பேஸா வச்சுதான் இந்த ஐடியா எடுக்கப்பட்டிருக்கான். கிட்டத்தட்ட அறுபது போர் கப்பல்களையும் ஐந்தாயிரம் கடற்படை வீரர்களையும் கொண்டிருந்த ஒரு பிரம்மாண்ட படையா தான் சத்ரபதி சிவாஜியோட கப்பற்படை இருந்ததா மத்திய அரசு தெளிவா நம்புறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவரோட காலத்துல கப்பற்படை சார்ந்திருந்த இந்த எட்டு முனைகளை கொண்ட ஆக்டோகனல் ஷேப்பை அப்படியே இப்ப நம்மளோட இந்தியன் நேவி நியூ என்சைனா கொண்டு வந்திருக்காங்க. இந்த நேரத்துல நாம இன்னொரு விஷயத்தை பத்தியும் பேசியாகணுங்க. நம்ம நாட்டோட டாப் கமாண்டர்ஸ் ஒரு சில வருஷங்களை ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் பத்தாது, மூன்றாவது நம்மளுக்கு ஒன்று தேவை தேவைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட கோரிக்கைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி ரஷ்யன் ஆரிஜின் கீவ் கிளாஸ்ல இருக்க ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா கைவசம் இருக்கு. ரெண்டாவதா ins vikrant, இவருக்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரி தான் ins vikrant இப்ப முளைச்சிருக்கு, ஓகேவா? இல்ல ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இப்ப புது வரவா இணைஞ்சிருக்கு பாருங்க ins vikrant. ஸோ அந்த ரெண்டு கப்பல்கள் நம்ம கிட்ட இருக்கு ஏர்கிராஃப்ட் கேரியரா. இதுல இது பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவியோடு தான், பெரும்பாலான கண்டென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உதவியோடு தான் பண்ணப்பட்டிருக்கு இந்த கப்பலை உருவாக்குறதுல. ஆனா ins vikrant தான் நாம பெரும்பாலான கண்டென்ட்ஸை உள்ள இன்புட்டா கொடுத்துருக்கோம். ஸோ வித்தியாசம் பெருசா இருக்கு, மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் விஷால். இது ஆக்சுவலாக இண்டிஜினியஸ் aircraft carrier டூவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த விஷாலோட ப்ரப்போஸ் பண்ணப்பட்டிருக்க டிஸ்பிளேஸ்மெண்ட் எவ்வளவு தெரியுமா? அறுபத்தஞ்சாயிரம் டன்னா. ஐஎன்எஸ் விக்ராந்தை விட இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் விஷயத்துல இது டாப்ல இருக்கு. டிஸ்பிளேஸ்மெண்ட் இந்த டாப்ல இருக்குன்னா இதோட மற்ற ஃபீச்சர்ஸும் அதிகமா இருக்கும்னு தான் அர்த்தம். இப்பேற்பட்ட ஐஎன்எஸ் விஷால் வேணும், இதுக்கான ஆர்டரை பிளேஸ் பண்ணி அதுக்கான கட்டுமான வேலையை ஆரம்பிச்சு சீக்கிரமா அதுவும் நம்ம நேவியில இணையணுன்றதான் இந்த டாப் கமாண்டர்ஸோட ஒரு பெரிய கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோரிக்கை சார்ந்துதான் அவங்க இந்த ஐஎன்எஸ் விஷால் இப்ப டார்கெட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த யூகேவோட Queen Elizabeth class of carriers இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இணையானதான் இந்த ஐஎன்எஸ் விஷால். ஸோ அதனால தான் டாப் கமாண்டர்ஸ் இப்போ வரைக்கும் இவரை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. யார? ஐஎன்எஸ் விஷால. The power is within you அப்படின்ற இந்த புக் சம்மரி நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குன்ற விஷயத்த நீங்க தெளிவா உணர்ந்துருவீங்க. ஏன்னா அந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு அது இதுன்னு பண்றதை யோசிக்கிறதை தவிர்த்துட்டு உங்களுக்குள்ள இருக்க சக்தியை ஒருமுகப்படுத்தி அமைதியான முறையில எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ அதுக்காக தான் இந்த புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல ஒரு சந்தாதாரராக இணைஞ்சிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாக்குற விஷயம். ஸோ முந்துங்க மக்களே. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சி the power. இதை இந்தியர்களுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கே சொல்ல ஆசைப்படுறேன். ப்ளூ எக்கானமி மீது இப்ப புதிய நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் பிறந்திருக்கு. ஏன்னா நம்ம பணத்தை அவுட்ஃப்ளோவா வெளிநாடுகளுக்கு போகாம நம்ம ஜிடிபிக்கு உதவுற மாதிரியே பங்களிப்பு செலுத்துற மாதிரியே உள்நாட்டுக்குள்ளே சுத்துதுல வரவேற்கலாம், நல்ல விஷயம், வரவேற்கலாம். அடுத்தடுத்த ப்ராஜெக்டை இதே போல இருந்தா நல்ல விஷயம் தான். ஏன்னா முதல்ல நம்ம மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படணும், அதுக்கப்புறம் வெளியே போறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆக்சுவலாக இவ்வளவு தூரம் நான் பாசிட்டிவாக பேசுறேன் அந்த கண்டென்ட்ல, இதை சொல்றது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ஒரு சின்ன குறை மாதிரி இருக்கு. ஆனால் என்னோட தனிப்பட்ட ஆதங்கம் மக்கள்கிட்ட கொண்டு வந்துடுறேன்னு. இந்த ஐஎன்எஸ் vikrant கப்பலோட உருவாக்கத்துல சோழர்கள் கப்பலோட டிசைன்ஸ்க்கும் பங்கு இருக்கிறதா மத்திய அரசு அந்த குறிப்பிட்ட காணொலியில சொல்லியிருந்தாங்க. ஆனா இது ஒரு சின்ன பார்ட்டா இருக்கும்னு எனக்கு தோணுது இந்த ப்ராஜெக்ட்ல. நான் சத்ரபதி சிவாஜி சார்ந்து இவ்வளோ விஷயங்களை அவங்க பாயிண்ட் பண்ணி அந்த ஒரு குறிப்பிட்ட என்சைன் வரைக்கும் கொண்டு வராங்கன்னா, அப்ப சத்ரபதி சிவாஜிக்கெல்லாம் முன்னோடியா இருந்த நம்ம சோழர்கள் இவங்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கணும். கொடுத்துருக்காங்க மத்திய அரசு ஓரளவு கொடுத்துருக்காங்கன்ற ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா உலகத்திலேயே கப்பல் படையை முதல் முதல்ல தோற்றுவிச்சு அதுல வெற்றி கண்டு உலக நாடுகளை ஆட்கொண்டது நம்ம சோழர்கள் தான். ஸோ இதனாலதான் இந்த ஆதங்கம் தனிப்பட்ட வகையில் எனக்கு எழுந்துச்சு, வேற எதுவுமே உள்ளர்த்தம் கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.